வணக்கம். தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு வெளியான காரணம். இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் வீழ்ச்சி. கடந்த வருடம் நெல் உற்பத்தியில் 1 மில்லியன் மெட்ரிக் டன் பற்றாக்குறை ஏற்பட்டமையே அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணம் என அரச கணக்குகள் பற்றிய குழுவில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாய அமைச்சின் அதிகாரிகள் குறித்த குழுவின் முன் அழைக்கப்பட்ட போது இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டது. சாதாரணமாக பெரும்போகத்தில் 4.39 மில்லியன் மெட்ரிக் டன்னும் சிறுபோக பருவத்தில் 1 மில்லியன் மெட்ரிக் டன்னுமாக நெல் உற்பத்தி செய்யப்படுகிறது. எனினும் கடந்த 2023 தொடக்கம் 2024ஆம் ஆண்டில் வருடம் முழுவதும் 4.3 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் மாத்திரமே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறு உற்பத்தியில் குறைவு ஏற்பட்டமைக்கு பருவநிலை மாற்றம் பிரதான காரணமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் சில தரப்பினர் நெல்லை கொள்வனவு செய்து சேமித்து வைத்திருப்பதாகவும் அரசு கணக்குகள் பற்றிய குழுவின் முன்னிலையில் தெரிய வந்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கையின் பெறுமதி நேற்று ஒப்பிடுகையில் இன்று மேலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களுக்கு அமைவாக அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமானம் இன்று முறையே 293.45 ரூபாயாகவும் 302.2 ரூபாயாகவும் காணப்படுகின்றது. நேற்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு விலை 292.83 ரூபாயாகவும் விற்பனை பெறுமானம் 301.33 ரூபாயாகவும் காணப்பட்டது. வளைகுடா நாணயங்கள் உட்பட ஏனைய பிரதான வெளிநாட்டு நாணயங்களின் பெறுமதிக்கு எதிராகவும் இலங்கை ரூபாவின் பெறுமதி இன்று வீழ்ச்சியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025 ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நலன்புரி நன்மைகள் சபையின் தவிசாளர் ஜெயந்த விஜயசேகர தெரிவித்துள்ளார். அவரின் அறிவிப்பின்படி அஸ்வெசும பயனாளிகள் இன்று முதல் தங்கள் வங்கிக் கணக்குகளிலிருந்து கொடுப்பனவுகளை பெற முடியும். இதன்படி அஸ்வெசும பயனாளிகளுக்கு 12 மில்லியனுக்கு அதிகமான நிதி விநியோகிக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை அடையாளம் கண்டு விண்ணப்பங்களை கோரி அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.